நீங்கள் நினைக்கலாம் இத்தனை கஸ்டமரானு. இத்தனை பேர் இல்லை, ஒரு அடுப்புக்கு 4 பேர் வந்திருக்காங்க.
ये 150 रुपये, 200. नाही नाही, त्याच्यात नाही जमणार.
மச்சான், மாமா, மாமனார், மருமவனு.
जमल जमल, ये. नाही, एवढं जाऊ दे आता हा?
ஒரு அடுப்பு வேலை செய்கிறதுக்கு இவ்வளோ குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்காங்க.
50 रुपये दिया
மருமவன் சொல்கிறான் நான் காசு கொடுக்க, மாமனார் சொல்கிறார் நான் காசு கொடுக்க, இவர் சொல்கிறாரு யார் வேணாலும் காசு கொடுங்கப்பா, பாயசம் மொதல் காசை கொடுங்க, அதுக்கப்புறம் வேலையை செய்கிறேன்னு சொல்கிறாரு.
फिट करून देतो ना. 100 किलोमीटर तू ही खाणार लागेल. आपण दोघे जण जाऊ माझ्या बाईकवर 50.
இது எப்படி கதை இருக்குது? நீ மொத நான் மொத, நீ மொத நான் மொத, யாரும் காசு எடுக்கல, நான் கொடுக்க நீ கொடுக்கன்னு போட்டி போடுறாங்க. கொடுத்த பாடு இல்லை.
अरे ते होते ना.
இவர் வேறு சொல்கிறாங்க நாங்கள் அவங்க, நாங்கள் இவங்க, நாங்கள் இந்த ஊருக்காரங்கன்னு சொல்கிறாங்க.
ये ठेव. नाही नाही, ते
500 ரூபா வரைக்கும் சில்லறை இல்லைன்னு இவர் சொல்கிறார், நான் உனக்கு சில்லறை தரேன், நீங்கள் பணம் தந்தால் நான் வேலையை ஆரம்பிக்கிறேன்னு.
काय विचार करता तुम्ही? एवढा विचार करणार तर मग कसं प्रॉब्लेम तुमच्याकडे 100 रुपये द्या ते.
பெரிய பெரிய கடையிலெல்லாம் போய் 1000 2000 செலவு பண்ணுறாங்க.
500 नोट घे, घे मोबाईल.
ஆனால் நான் உங்களை மாதிரி சின்ன வியாபாரிகிட்ட வந்து 10 5க்கு பேரம் பேசுகிறாங்க.
500 नोट पाहिजे ना.
நான் எங்கள் குடும்பம் ஒற்றுமையான குடும்பம், ஒற்றுமையான குடும்பம்னு பார்த்தா இது போட்டி போட்ட குடும்பமாக இருக்கே.
फिटिंग करताना जरा व्यवस्थित करा फिटिंग, हे तुटणार नाही. तुम्हाला कुठली साईडला ठेवायची माहिती आहे का? हे बघा पैसे.
50 ரூபா குறைக்கிறதுக்கு இந்த வாத்தாவாரம் நடக்கு.
आता तुम्ही असं ठेवलं ना, तुम्ही असं टाईट करताना डायरेक्ट इथपर्यंत आणा, डायरेक्ट त्याला टेफ्लॉन टाईप मारून आतमध्ये.
அந்த பொருள் எங்களுக்கே 300 ரூபாய்க்கு வந்திருக்கு. இவர் 150 ரூபா கேட்காரு. தாத்தா போனால் போட்டும் தாத்தா காசு கொடுத்துட்டாரு.
क्या बोला, बटन भी काला हो रहा है.
30 ரூபா குறைக்க சொல்லிட்டாரு. போட்டும், காலையில் மொத மொத போனி நேரத்தில் பிரச்சனை பண்ணக்கூடாது. இப்போ மருமகன் பேசுகிறாரு பாருங்க. அவங்க சொன்னது ஒரு பிரச்சனை, ஆனால் இங்கே இருக்க பிரச்சனை அதிகம்.
दोनों वाल अगर नया डालेंगे ना तो तुम्हारा लाइफ टाइम.
150 ரூபா கொடுப்பாங்கன்னா எல்லா பொருளும் போட்டும் வேலை செஞ்சு தரணுமா? எப்படி முடியும்? இது எந்த பொருள் போடணும்?
ये कैसा है?
இவர் கையில் இருக்கு பாருங்க, இந்த பொருள் போடணும். இது ஒன்றே 300 ரூபாய்க்கு எங்களுக்கு வரும்.
ये देखो, ये नया है, ये देखो,
2 பேர் பேரம் பேசி போயிட்டாங்க, 2 பேர் நிற்காங்க.
इसका वाल अलग लाना पड़ेगा, ये वाल अलग है।
இப்போ என்னென்ன செய்வீங்க, என்ன என்ன வரும், எத்தனை வருஷம் எங்களுக்கு உறுதி தருவீங்கன்னு கேட்குறாங்க.
इसमें
நான் சொன்ன மனுஷனுக்கு உறுதி இருக்கா சாமி? எவ்வளோ குறைக்கணும்?
डाल के देखो, बैठा के करके और बटन भी तुमको बैठा के करना है।
குறைங்க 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 குறைங்க. இவர் சொல்கிறார், செய்யணும்னா செய்யுங்க, இல்லைன்னா போங்க, வழியை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. நாங்கள் யார்கிட்டையுமே இப்படி கடினமாக பேச மாட்டோம்.
ना, 250 रुपये लेगा, लेकिन वो ज़्यादा दिन नहीं चलेगा, वापस कॉटन लेगा.
ஆனால் சிலவங்க வந்து இப்படி பாடாக படுத்துவாங்க. காமிக்க ஆரம்பிச்சிட்டாரு எவ்வளோ செலவாகும், என்ன செலவாகும்னு.
पूरा सेट आएगा, तुमको बताया था ना मैंने अभी.
எல்லாம் துரு பிடிச்சி நிறைய வேலை இருக்குது. மொத்தம் 500 ரூபாய் செலவாகும். இவர் சொல்கிறாரு, இது புது அடுப்பு தாங்க, இதை வச்சுட்டு நாங்கள் இதை வச்சு நாங்கள் என்ன செய்வோம்னு இவர் சொல்கிறாரு. பேசி பேசி இடுப்பில் கை வச்சுட்டாரு.
सिंगल सिंगल ये ऐसा वाला देखो, तुमको ऐसी सीकरी अभी ये जो सीकरी है ना, अभी का जो सीकरी तुम लेने को जाएगा ना, पता नहीं मिलेगा.
அவருக்கு தொண்டை வலி வந்துட்டு. நிறைய வேலை இருக்குது, எல்லாம் அடுப்புலேயும். கரண்ட் இல்லாதனால உங்களுக்கு சரியாக தெரியல. சொல்ல உன் அடுப்பு நல்ல அடுப்பாக இருக்குது, இதே ரிப்பேர் பண்ணுவோம், புதுசு வாங்கினா லேசாக இருக்குன்னு சொல்கிறாரு.
तुम आज वाल के लिए खरीद कर रहे हो, वाल से वाल बटन तुमको सब लगा के दे रहा हूँ, चालू.
செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டோம். எடுத்துகிட்டு அவங்க புறப்பட்டாச்சு. 500 ரூபா பொருளை 150 ரூபா செய்ய முடியுமா? போயிட்டு வாங்க, வேறு கடைக்கு போங்கன்னு வழி அனுப்பியாச்சு. சில கஸ்டமர் எங்களை டார்ச்சர் பண்ணணுன்னே வந்து புறப்பட்டு வருவாங்க போல். 300 ரூபா பொருளை நம்ம 150 ரூபாய்க்கு எப்படி கொடுக்க முடியும்? அவங்கள்ட்ட பேசி பேசி தொண்டை தண்ணி வற்றிட்டு இப்போ பசிக்கு வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி கலர் கலர் டிஃபனில் என்ன இருக்குது, நீங்கள் என்ன சாப்பிட்டேன்னு சொல்லுங்க. இப்போ காலையில் சாப்பிட்றதுக்கு தோசை, தண்ணி சட்னி, மத்தியானம் சாப்பிட்றதுக்கு சோறு, இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு புடலங்காய், உருளைக்கிழங்கு, கொண்டக்கடலை, சோயாபீன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு கிரேவி, பின்ன ஒரே ஒரு சப்பாத்தி. பின்ன சாயங்காலம் சாப்பிட்றதுக்கு ஒரு துண்டு சீனி கிழங்கு, கொஞ்சமாக பொரியால் செஞ்ச ஸ்நாக்ஸ் மிக்சர். இப்போ நமக்கு தேவை தோசையும் சட்னி, மீதியெல்லாம் ஓரம் கட்டியாச்சு. இந்த டிஃபனை மூடி கொண்டு வரும் பார்த்தீங்களா, ஓரத்தெல்லாம் சட்னி வேஸ்ட்டாலும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இவ்வளோ முடியுதோ வலிச்சு எடுத்துடணும். இதில் கைப்படாமல் இந்த டிஃபன் ஓரெல்லாம் தோசை துண்டை வச்சு இப்படி நவுட்டி விட்டுறணும். பின்.